அரை கிலோ மஞ்சள் வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்வா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற எட்டு வாழைப்பழத்தையும், அதாவது அரை கிலோ பழத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். எல்லா பழத்தையும் இது போல் மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நைஸாக இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் இரநூறு கிராம் வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை கிலோ வாழைப்பழத்துக்கு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்த்துருக்கிற வெல்லமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லோரும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா அல்வாவில் கரெக்டாக இருக்கும். இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டு வெல்லம் கரையிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்க போகிறேன். வெல்லத்தில் தூசி கல்லெல்லாம் அதிகமாக இருக்குங்கிறதுனால வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. வெல்லத்தை நல்லா கரைச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நான் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடு இருந்ததும் நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த வாழைப்பழ விழுதை வந்து சேர்த்துக்கலாம். நெய்லேயே வாழைப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதக்கணும். கொஞ்சம் கலர் வந்து மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கணும். ஸ்டவ்வை ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாழைப்பழத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லா இப்போ கலர் மாறி இருக்குது. கொஞ்சம் நல்லா குக் ஆகிட்டும் வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் கலர் நல்லா மாறி வர வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த வெள்ளை கரைசலை ஒரு ஒரு வடிகரண்டியில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் அப்படி இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா கரெக்டாக வந்து குக் பண்ணி எடுக்க முடியும். ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹல்வா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். அல்வாவை பொறுத்த வரைக்கும் நெய் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட. இப்போ திரும்பவும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். மொத்தமாக எனக்கு அல்வா செய்கிறதுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அடிப்பிடிக்காத மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் பண்ண குக் பண்ண கொஞ்சம் கெட்டியாகவும் வந்துருச்சு. கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக இந்த மாதிரி மாறியும் வரும். இப்போ இது கூட முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நெய்யில் கூட நீங்கள் முந்திரியை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே முந்திரி சேர்த்துக்கிறேன். அல்வா கடாயில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்றா திரண்டு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா ஹல்வா வந்து கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பீஸ் போட முடியும். பீஸ்லாம் போட வேணாம், அப்படியே நம்ம கப்பில் சர்வ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன் இன்னும் கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் போதே கூட நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பீஸ் போட்டு வச்சு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு அதுக்கு மேலே நெய்யை வந்து நல்லா தடவி வச்சுருக்கேன். இப்போ அந்த அல்வாவை இதில் சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன்.
நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். அப்போ பீஸ் போட கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹல்வா நல்லா சூடு ஆறி வந்துருச்சு, நல்லா கெட்டியாகவும் வந்துருச்சு. பீஸ் போடுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூடாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு நீங்கள் எடுத்தும் நீங்கள் டெசர்ட் மாதிரி கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு நமக்கு தேவையான மாதிரி பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் வாழைப்பழ அல்வா. கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். வாழைப்பழம் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பழத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த அல்வா செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு முதல்ல யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.